இந்த நிலத்திலே அவன் மகன் ரெண்டு விழுக்காடு அரை விழுக்காடு காவலுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் வெற்றி அடைஞ்சு என்ன செய்ய போறேன் அதிகாரத்துல உட்கார்ந்தவன அடுத்த அடி அங்கதான்டா பாய்வேன் அங்கதான் போவேன் அத்தாடி சின்னத்தாமையன்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில் இதிலே தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்க ஏறி அடிச்சிட வேண்டியதான் பானத்திற்காக உயிரை விட்ட இன இப்படி சிங்கள நாய்கள் என் மானத்தை கெடுக்கிறார்களே தடுக்க ஒருவரும் இல்லையா என்று எண்ணிருப்பாளா இல்லையா அந்த நேரத்தில் அவள் என்ன ஓட்டம் அவள் மன ஓட்டம் அவள் சில்லனை எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் நீ அதுக்கப்புறம் இந்த நிலத்திற்கும் இந்திய நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது பத்திரமாக பாதுகாக்கிற இந்தியா ஏன் தலைவரை கொள்ள வேண்டும் என்று துடித்தது திபத்தியர்களுக்கு குடியுரிமை கொடுத்து பாதுகாப்பாக விளையாட்டு திடல் வணிக வளாகம் திரையரங்குகள் கல்லூரிகள் பள்ளிகளெல்லாம் கட்டி கொடுத்து படிக்க பாதுகாக்கிற இந்த அரசு ஏன் தமிழீழ மண்ணில் இருந்து வந்த நம் ரத்த சொந்தங்களை ஏன் இன்னும் எதிலிகளாக வைத்திருக்கிறது முப்பத்தைந்து ஆண்டுகளை தொட்டு ஒரு தலைமுறை தாண்டி வாழ்கிற தமிழ் சொந்தங்களை ஏன் இன்னும் எதிலிகளாக அகதிகளாகவே வைத்திருக்கிறது அயர்லாந்திலே என் தம்பி திருக்குமரன் இருக்கிறான் அவனுடைய மகன் குரு அயர்லாந்து நாட்டிற்கிட்ட டென்னிஸ் ஆடுகிறான் அவன் டென்னிஸ் ஆடுவதற்கு அந்த நாட்டின் பிரதமர் வாழ்த்து கடிதம் எழுதுகிறார் குரு இந்த நாட்டின் நீ நிலைநாட்டுகிறாய் என்று தமிழீழ மண்ணில் பிறந்த மகன் அயர்லாந்து நாட்டின் குடிமகனாக அந்த நாட்டிற்கு விளையாடுகிறார் எங்கள் பிள்ளைகள் அந்த நாட்டின் காவல்துறையிலே அந்த நாட்டின் ராணுவத்திலே பங்கேற்கிறார்கள் அங்கீகரிக்கப்படாத தேசம் அந்த நாடுகளுக்கு இடையே நடந்த போட்டியிலே தமிழீழ மண்ணில் பிறந்த எங்கள் பிள்ளைகள் எங்கள் தாய் நிலத்தின் பிள்ளைகள் எங்கள் தேசிய கொடி ஏந்தி கால்பந்தாட்டத்திலே முதலிடத்தை வென்று தமிழீழ தேசிய கொடியோடு அந்த திடலை ஓடி வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள் எதற்காக என் தலைவன் ஆசைப்பட்டான் எதற்காக நாங்கள் ரத்தம் செந்தி உயிரை கொடுத்து போராடினோம் இதற்காகத்தான் அந்த கொடி ஏறுகிற போது என் தாய் மொழியிலேயே என்னுடைய தேசிய கீதம் பாடப்பட்டது ஏறுது கொடி ஏறுது என்று பாடப்பட்டது வெற்றி மேடையிலே நான் சொல்லும்போது போது நீங்கள் ஏராளமாக நிற்கக்கூடும் நிகழ்காலத்தில் சான்றாக எங்கள் பிள்ளைகள் நிகழ்த்தி காட்டினர் உலகத்தில் தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு இதான் நம்முடைய தாத்தன் பாடியது நாமக்கல் கவிஞர் ஆனால் மானமும் வீரமும் அவனுக்கு உயிர் என்று காட்டியவன் நம் உயிர் தலைவன் பிரபாகரன் அவர்கள் அதை தமிழ் பேரினம் இது கூடிய ஒரு மொழி இருக்குது என்று உலக நாடுகளில் இருக்கிற அறிஞர்கள் பிள்ளைகள் எல்லாம் பேசுகிறார்கள் உலகில் ஏன் என்றால் தமிழ் என்று பேசுகிறார்கள் பிறமொழி பிள்ளைகள் பேசுகிறார்கள் சிவசங்கர மேனன் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த சிவசங்கர மேனன் சாய்ஸஸ் என்ற தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே எழுதியிருக்கிறார் இறுதிக்கட்ட போரிலே போரை நிப்பாட்டி பிரபாகரன் பொட்டம்மான் போன்ற தலைவர்களை பாதுகாத்து ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பியது ஆனால் அதற்கு அன்றைய இந்திய தலைமைகளும் ஆட்சியில் இருந்தவர்கள் யார் உங்களுக்கு தெரியும் குறிப்பாக தமிழ்நாட்டு தலைவர்களும் அதை விரும்பவில்லை அவர் எழுதியிருக்கார் ஏன் தமிழ்நாட்டு தலைவர்கள் விரும்பவில்லை எத்தனை தலைவர்கள் ஒன்னாம் அம்மையார் ஜெயலலிதா இன்னொன்னு கருணாநிதி இவர் ஆட்சியில் இருந்தார் அவர் எதிர்கட்சியாக சேர்ந்தார் விரும்பவில்லை காரணம் பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தாக இருக்கும் என்று எண்ணினார்கள் அதனால் அந்த போரை விரைவில் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினார்கள் அவன் சொல்றான் கோத்தபாய ராஜபக்சே கோத்தபாயம் ராஜபக்சே என்ன சொல்றான் என்ன சொல்ற இந்தியா விரும்பிய போரையே நாங்கள் செய்தோம் எந்த பதவிக்காக எந்த பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் என்று எண்ணினார்களோ அங்கே அந்த பிரபாகரன் என்ற பெருமீரன் இல்லாதிருக்கலாம் இந்த நிலத்திலே அவன் மகன் அவன் உடன் விறந்தார்கள் இருக்கிற வரை இந்த உன் அரசியலுக்கு நீ இன்னைக்கு ஆடலாம் இருபத்தி ஆறுக்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குது என்ன காரணத்திற்காக அந்த இடத்திலே என் தலைவன் இருப்பு கூடாது என்று கருதினீர்களோ ஒரு நெருப்பை அணைத்து உலகெங்கும் பல கோடிக்கணக்கான நெருப்பை நீ பற்ற வைத்து விட்டாய் ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் இந்தியாவை காங்கிரசை விமர்சிப்பார்கள் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார் உங்களுக்கே தெரியும் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதேண்டுக்கு உண்ணாவது எதுக்காக உண்ணாவிரதம் இந்த முறையிட்டு போரணி பாட்ட உண்ணாவிரதம் இந்தியாவுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லையே உண்ணாவிரதத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது யார் சொன்னது பிரணாப் முகர்ஜி அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது அப்ப எப்படி சொன்னீங்க உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் யார் இடத்திலே கோரிக்கை வைத்து கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல அப்ப என்ன பொழுதுபோகலை உண்ணாவிரது இந்தியில எதுக்கு உண்ணாவிரீங்க காங்கிரசை வேறோடும் வேறடி மண்ணாடும் ஒழிப்போம் இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார் இப்ப ஒட்டிக்கொண்டு உரசிக்கொண்டு நிற்பது யார் யார் எல்லாம் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் எப்படி மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார் பிரணா முகர்ச்சி சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால் அப்ப பிரணா முகர்ச்சி சொன்னால் போர் நீக்குது பிரணா முகர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் இந்தியாவுக்கும் போர்க்குமே சம்பந்தம் இல்லைன்னா பிரணா முகர்ச்சி பேச்சா ஏன் கேட்கணும் என்ன கொண்டு போர் நின்றுச்சு உண்ணாவிரதம் முடிஞ்சு வந்த பதுங்கு குளிக்கல பங்கர்கள இருந்த இருநூறு முந்நூறு பேர் வெளியேறிட்டான் ஏ நடந்தது என் தமிழ் மீது என் தாய் மீது என் தலைவன் மீது சத்தியமா நடந்தது போர் நின்றுச்சு பங்கர்கள் இருந்த பதுங்குழியில் இருந்து வெளியில வந்துட்டான் இருநூறு பேர் முந்நூறு பேர் மூலயம் மொத்தமா கொண்ட போட்டு கொண்டு விட்டான் இதான் நடந்துச்சு பச்சை படுகொலை பண்ண படுபாதகர்கள் இவர்கள் அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள் இதைவிட கொடுமை ஈழத்தை பேசிங்க என்ன ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது இதுக்கு முன்னாடி ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது அங்க என் தலைவன் இருந்தான் அந்த விடுதலை போராட்டம் எழுச்சியா இருந்தது அப்போது அதை பேச வேண்டிய தேவை இந்த நிலத்தில் உங்களுக்கு இருந்தது இப்போ ஈழத்தமிழனுக்கு ஓட்டா இருக்குது எங்களுக்கு வேண்டியது ஈழத்தமிழன் ஓட்டல்ல அவனுக்கு ஓட்டு அது எங்கள் உரிமை அந்த தாயக விடுதலை என்பது ஈழத்தில் வாழ்ந்த தமிழனுக்கான விடுதலை அல்ல உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் தேச விடுதலை அது தெரியாதா உங்களுக்கு ஈழம் எங்களுக்கு வாக்கா ஈழம் எங்களுக்கு ஓட்டா எங்கள் உரிமை என்பது ஈழம் மூன்றெழுத்து சொல்லல்ல எம் உயிர் எம் மூச்சு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முத்த தமிழ் தேசிய பேரிடத்தின் விடுதலை என்கிற பெரும் கனவு பேசி என்னது வேணாம் ஈழத்தை பேசுவான் பிரபாகரனை பேசுவான் தமிழ் தமிழர் என்று பேசுவான் அதனால சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றால் அந்த நிலையை பெருமையோடு இந்த மகன் இந்த நிலத்தில் எதிர்கள் எதுக்கு தான் அரசியலுக்கு வந்து வெற்றி அடைய போறேன்ப்பா வெற்றி எணும் என்ன செய்ய போறேன் அதிகாரத்தில் உட்கந்தவன அடுத்த அடி அங்க பாய்வேன் அங்கதான் போவேன் நான் ஒரு சிறு விளையாட்டுக்கு போய் நான் ஏதோ பேசிட்டு பாய் ஏதோ பேசிட்டு பாய் விளையாட்டுக்கு போயிட்டு பானே டேய் இன்னைக்கு சொல்றேன்டா நான் வந்து முதல்ல மச்சினார்க்காலில உட்கান্দவனே

இந்தியாவை யாரும் ஆள் முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தேடி இருக்க இந்தியாவுக்கு நானா பிரதமர் மோடி ராகுலுக்கும் ஜண்ட எட்டாவது பெட்டியில வச்ச என் சின்னத்தை தேடி இருக்கான் இப்ப நீ எப்படி குட்டி கருண் அடிச்சாலும் முதல் பெட்டியில தான் நீ வைக்கணும் விவசாயினா சீமான் சீமான்னா விவசாயி அதுலயே உனக்கு குழப்ப வரும்னு மூஞ்சியா ஏன் மூஞ்சிதான் அந்த சீமான போட்டுருவான் நீ ஒன்னும் பண்ண முடியாது என்ன வேண்டிட்டா உங்களை கொண்டுட்டேன் கதை முடிஞ்சு இந்த கிளஞ்சம் வாங்குறது ஊழல் செய்யறது மழையை குடையிறது மண்ணல் இன்னது செய்வேன்னு தெரியாது பாத்துக்க இதே மாதிரி என் பிள்ளைகளை எப்படி மூடி போச்சிருக்கான் பாரு இதே மாதிரி நீ தோன்றின குழியில போட்டு மூடிடுவேன் அதே பொக்குளின் அதே குழி அவ்வளவுதான் நீ அதுக்கு பின்னாடி பாருங்க இந்த சொல்லிட்டு தானே செய்யற உனக்கு உனக்கு ஒரு குவாரி ஓனர் உங்களுக்கு ரூமுக்கு இருக்கு எங்களை என்ன பார்த்தா தெரியுது இப்படி ஒன்னைய அன்பு தம்பிதங்களை அறிஞ்சுக்கணும் நீ அடிமை நான் அடிமை நாம் அடிமைகள் நமக்கன்று ஒண்ணும் இல்லை நீ எல்லாவற்றை இழந்து நிற்கிறாய் ஆனால் இழந்ததை கேட்டு போராடி பெறுவதற்கு நின்று போராட உனக்கு நிலமில்லை ஆசிரியர் பெருமக்களா அறிவார்ந்தவன் வீதியில் நிக்கிறான் ஒண்ணு மனமில்ல ஜாக்டோ ஜாக்டோஜியோ போராடுறான் வீதியில் நிற்கிறான் போக்குவரத்து தொழிலாளன் வீதியில் நிற்கிறான் வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் போராடுறதுக்கு பதிமூணு லட்சம் பேர் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வு எழுதுறான் ஒருத்தனுக்கு வேலை இல்ல நீ என்ன பண்ணுவா சீமான் பதிமூணு லட்சம் பேர் இல்லடா எல்லா பேருக்கும் அரசு வேலை கொடுப்பான்டா பிரபாகர் மகன் கொடுப்ப எல்லா பேருக்கும் அரசு நோ ஊபர் வாலா நோ சுயி சுமோட்டா ஸ்டாப் இட் யார் அந்த முதலாளி யாரா சொல்றா சுயி சுமோட்டா ஓனர் யாரா சொல்ற முதலாளி யாரா தெரியுது ஊபர்வோலா தெரியாது என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாரு ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த இந்த பாரு நானும் தூங்குறதெல்லாம் அந்த யவனையும் தூங்க விடுறதில்ல பாத்துட்டே இருக்கு எவனையும் பண்ண இன்னைக்கு இதை முடிச்சு நினைக்கிறியா அப்புறம் பனையற போ அங்க போவேன் அப்புறம் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல இருந்து வெளியேற்றான் போடுவேன் அப்புறம் மாடை ஓட்டிக்கிட்டு மலை மேல போவேன் பாரா நீ பாரு என்னென்ன சேட்டன் பாரு பாரு அப்ப திருப்பி டிஎன்பிசி தமிழ்நாடு தேர்வானது எழுதாம இருக்கலாம் அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன் அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன் எனக்கு தூக்கம் வரல உங்களையும் தூங்க விடுறதா இல்லை விடுறதா இல்லை கண்ண வரும் இந்த படம் கண்ண முன்னா கதறல் வரும் கண்ண மூடி தனியா இருந்தான் ராணுவ முகாமுக்குள்ள என் தம்பி பாலச்சந்திரன் எங்கள் அன்பு மகன் வறுமையோடு அப்படி ஏக்கமா எங்களை பார்த்தது ஞாபகம் வரும் நீ இப்படித்தான் கற்பனை செய்யணும் நீ நல்ல தன்மான மிக்க தமிழ் மகன் தமிழச்சி பிள்ளை மாறில பால் ஓடிச்ச பிள்ளைகள் இப்படித்தான் யோசிக்கணும் நம்ம தங்கையை வன்புணர்வு செய்தார்கள் அது செய்தி அல்ல பதினோரு பேர் மாறி மாறி வன்புணர்வு செய்யும் போது நம் தங்கைப்படி எப்படி யோசிப்பால் இத்தனை ஓடிமான தமிழ் மக்கள் என் உடன் உடன்றந்தார்கள் என் அண்ணன் தம்பிகள் என் சித்தப்பன் பெரியப்பன்மார்கள் என் தாத்தா பாட்டிமார்கள் மானத்திற்காக உயரவிட்ட இனக்கூட்டமே இப்படி சிங்கள நாய்கள் என் மானத்தை கெடுக்கிறார்களே தடுக்க ஒருவரும் இல்லையா என்று எண்ணியிருப்பாளா இல்லையா அந்த நேரத்தில் அவள் என்ன ஓட்டம் அவள் மன ஓட்டம் அவள் சில்லை எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் நீ தூங்கிட்டான் அதுக்கப்புறம் பேசுற தம்பி பாலச்சந்திரன் அந்த ரொட்டியை வாயில வச்சு தூரத்துல ஏக்கத்தோடு பாக்குறானே எத்தனை ஓடி சொந்தம் அவனுக்கு பிரபாகன் என்ற பெருந்தலைவன் தனக்கு வீடு கட்ட போராடினானா தான் பிறந்த இனத்திற்கு நாடு கட்ட போராடினானா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்தியுங்கள் அவன் நினைத்திருந்தால் எந்த நாட்டோடும் சமரசம் செஞ்ச அதிபனாயி சொகுசாக வாழ்ந்திருக்கலாம் இப்ப நாம நினைச்சிருந்தால் வாழ முடியுமா முடியாதா ரெண்டு விழுக்காடு அரை விழுக்காடு சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன எம்பிட்டு பேசிருப்பான் பேசிருப்பான் சொல்லு பாப்போம் பத்து பேர் உள்ள போலாம் நீங்க உள்ள போய் போனவன் என்ன பண்ணான்னு கேட்டா பதில் போனவன் என்ன பண்ணான் மேசையை தட்டினான் அதை எங்க வீடு மாட்டு சாணியை தண்டாலும் ரெண்டு ஆட்டியாவது என்ன பண்ண என்ன பண்ணினார்கள் அவர்கள் பேசுவதை தே நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும் ஆனால் எதிரியும் துரோகியும் விடாபத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் நம் இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராபத்தானவன் குறுக்க குறுக்க ஓடுறாண்டா வெட்டா ஓங்கும் போது குறுக்க வந்துறாண்டா ஆத்தாடி சின்னத்தாமையன்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில இதுலேயே தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதரா ஏறி அடிச்சிட வேண்டியதான் கொண்ட கொள்கைக்கு லட்சியத்திற்கு எதிராக பெத்த தாய் தென்பரே வந்தாலும் நமக்கு எதிரிதான் இங்கே போர் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதான்டா சண்டை சாதாரண அரசியல நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் இவனாவது எதிர்கொண்டு தண்ணா பிறங்கள் தான் சும்மா என்ன சொல்லிட்டே இருக்க நீயே பயந்துருவா என்னையா இந்த வரத்து வராப்ல அப்படின்னு கொல வெறியில் இருக்க தம்பி எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்துதான் சாதனை தான் இதைத்தான் ஹரிவாசல் அம்பேத்கர் எல்லா துன்போட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா ஆட்சி அதிகாரம் அதிகாரத்தை பிடி பிறகு அடி இறைமகன் மகன் ஏசு சொல்றாரு ஏ ஸ்டாலின எல்லாரையும் எனக்கு எழுதி விடுறேன் ஆஹா